இந்த போட்டோல இருக்கிற ஆளை பார்த்துருக்குறீங்களா?
இல்ல சார், பார்த்தது இல்ல சார்.
நீ? சரி போ. ಯಾವನ ಜೋರಾಗಿ ಹಾರನ್ ಮಾಡಿಯೋದು? ಏಯ್, ಏನ್ರಿ ಇಲ್ಲಿ ನೀವು?
ನಮಸ್ಕಾರ ಸರ್. ಕಾರ್ ಒಳಗೆ ನೋಡಿ ಯಾರು ಇದಾರಂತ.
ಯಾರಿದ್ದಾರೆ?
Daddy, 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 these people are kidnapping mummy, auntie, Raju and me.
ಏಯ್, ನನ್ನ ಮಕ್ಳ ಮೇಲೆ ಗನ್ ಇಡ್ತೀರಾ? ತೆಗೀರ ಗನ್ನು, ತೆಗೀರ.
ಸರ್, ದೇವರಾಜ್ ಅವರು ಲೈನ್ಲಿದ್ದಾರೆ.
ದೇವರಾಜ, ಈ ನನ್ನ ಮಗ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟೇ ತಗೊಂಬಿಟ್ನಾ? ನಮಸ್ಕಾರ ಸರ್.
ಬಾಯಿ ಮುಚ್ಚರ ನನ್ ಮಗ.
ಸರ್, ಆಕ್ಚುಲಿ ಏನಾಯ್ತು ಅಂದ್ರೆ
உன் குடும்பம் உனக்கு உயிரோட வேணும்னா உயிரோட அவன் எனக்கு வேணும்.
ಸರ್ ಸರ್ ನನ್ನ ಮಾತು ಕೇಳಿ ಸರ್.
என் கையால அவனை நான் கொல்லணும்.
ಸರ್ ಸರ್, ನನ್ನ ಮಕ್ಳಿಗೆ ಏನು ಮಾಡಬೇಡಿ ಸರ್. ಸರ್, ಹೆಂಗ್ ಕೊಳೆದಾಳೆ ನಿಲ್ಸ ಕಡಿಲ್ಲ.
கதை தட்டிட்டு உள்ள வருது இல்லையா? விடுங்க என்ன, இதுல ஒன்றும் தப்பே இல்லை. பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. இப்போ உங்களை உங்க ஒய்ஃபை கவனிச்சிக்கிற மாதிரி உங்க பொண்ணை கவனிச்சிக்க மாட்டேனா? அண்ணே, இது வரைக்கும் உங்களுக்கு 4 மினி பஸ் கொடுத்துருக்குறேன். இனிமே சேலம் டு பெங்களூர் ரூட்ல ஏசி ஆம்னி பஸ், ஓகேவா? இப்போ என்ன பண்றீங்க, அந்த கண்டக்டர் பையனை வர சொல்லுங்க. அவன் கையில ஒரு துப்பாக்கியை கொடுத்து அந்த டிரைவர் பையனை கொன்னுட சொல்லுங்க. டிரைவரை கண்டக்டர் தான் கொன்னான்னு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் உங்க பொண்ணு தனியாயிடுவா. நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம். எப்படி?
கடவுளே, என் பொண்ணையும் அந்த பையனை காப்பாத்தணும்.
அங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு. ஐயோ, நீ அப்புறம் தான் கழுவுவார்.
எக்ஸ்கியூஸ் மீ, செல்வம் கூட நீங்க பேசினதை பார்த்தேன். செல்வம்க்கு நீங்க என்ன வேணும்? இவங்க கிட்ட பேசி செல்வம் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் நில்லுங்க மேடம்.
என்ன வேணும் உங்களுக்கு?
ப்ளீஸ் மேடம், தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க. செல்வம் கூட நீங்க பேசுனதை பார்த்தேன். அவர் யாரு என்னன்னு தெரிஞ்சாதான் என் கல்யாணமே நடக்கும். ப்ளீஸ் மேடம், ப்ளீஸ் மேடம், உங்க காலில் வேணாலும் விழுறேன்.
ஐயோ,
செல்வம் யாருன்னு சொல்லுங்க.
செல்வத்துக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சு தங்கறதுக்கு ஒரு வீடை தேடிட்டு இருந்தாரு. அப்பதான் நான் அவரை மீட் பண்ணேன்.
இந்த செல்வம் எப்படி என்கவுண்டர்ல இருந்து தப்பிச்சாங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் யாரு யாரை கொல்ல போறாங்கிறதையும் பார்க்கலாம். இந்த செல்வம் எப்படி என்கவுண்டர்ல இருந்து தப்பிச்சாங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் யாரு யாரை கொல்ல போறாங்கிறதையும் பார்க்கலாம்.
Hi-fi Silicon City, ultra modern city. Cool, cool garden city, super fashion city.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தமிழ் பயலே, அது
Bangalore.
என்னடா தமிழ் பாட்டு பாடிட்டு போறாரு?
மாறுவது எப்போ தீருவது எப்போ நம்ம கவலை. ಏಕೋ ಕಲ್ಲೊಡ್ದೆ ಬಾಯಲ್ಲಿ ನನ್ನ ಹತ್ರ ಇಷ್ಟೇ ಇದೆ, ತೆಕ್ಕೋ.
ಕಲ್ಲೊಡೆದರೆ ದುಡ್ಡು ಕೊಡ್ತಾರಾ? ಐ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಐ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಐ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಐ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಐ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಐ
இவனை பாரு சார்.
என்னப்பா
ಚೆನ್ನಾಗಿದೆ.
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த சின்ன பையன் உங்களை கல் எடுத்து அடிச்சதுக்கு தப்புன்னு சொல்லாம 10 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டீங்க. அவன் கல்லால் அடிச்சது தப்புன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா சார்?
தம்பி, நாங்க பொழைக்கிறதுக்காக தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூர் வந்திருக்கிறோம்.
ஓ
வந்த இடத்துல இந்த ஊர் பசங்களை அடிச்சு பிரச்சனையை வேற மாதிரி மாத்திரக்கூடாது இல்லையா? அது மட்டும் இல்லாம
கண்டிப்பா கண்டிப்பா.
ಕಲ್ಲಲ್ಲೋಡ್ ಕಾಸು ಕೇಳ್ತೀಯ ಯಾಕೋ?
தப்புங்கிறத சொல்றவங்க சொன்னாதான் ரிஜிஸ்டர் ஆகும்.
ಕಲ್ಲಲ್ಲೋಡ್ ಕಾಸು ಕೇಳ್ತೀಯ
ஓஹோ,
அங்க பாரு, நாம தமிழ்ல திட்டி அடிப்போம், அவரு கன்னடத்தை திட்டி அடிக்கிறாரு.
ಯಾಕೋ? ಕಲ್ಲಲ್ಲೋಡ್ ಕಾಸು ಕೇಳ್ತೀಯ ಯಾಕೋ? ಕಲ್ಲಲ್ಲೋಡ್ ಕಾಸು ಕೇಳ್ತೀಯ ಯಾಕೋ?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார்.
ಕಲ್ಲಲ್ಲೋಡ್ ಕಾಸು ಕೇಳ್ತೀಯ? ಅಯ್ಯೋ ಅಮ್ಮ ದೇವ್ರೇ, ಎಲ್ಲಿ ಹೋದ್ರು ನೀನ್ ಬಿಡಲ್ಲ ಕಣೋ.
ಹೋಗಲ್ಲೇ.
பாத்தீங்களா? இனி ஜென்மத்துக்கு அவன் கல்லெடுத்து யாரையும் அடிக்க மாட்டான்.
கரெக்ட் சார், கண்டிப்பா சார்.
ஆமா, உங்களை நான் இந்த ஏரியாவிலேயே பார்த்தது இல்லையே.
ஆமாங்க, நான் பெங்களூர் புதுசு சார். எலக்ட்ரானிக் சிட்டியில் வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் தங்குறதுக்கு ரூமு தான் கிடைக்கல.
ரூமா?
டேய், என் பொண்டாட்டி தரமாட்டேங்கிறாடா. ஒரு மனுஷன் ஆசை இல்லாம கூட இருந்துடலாம்டா, ஆனா காசு இல்லாம இருக்க முடியுமா டெய்லர்?
டேய், அதுக்கு சீக்கிரம் ஒரு வழி பண்றேன், அலறு நிறுத்து. ஒரு அற்புதமான ரூம் இருக்கு.
ஏங்க உங்க தர்ம பத்தினியா?
பக்கத்துல பேசு.
ம் ம்
எங்க போறீங்க மூணு பேரும்?
மேல
வீடு பார்க்க.
தெரியல.
இது யாரு?
நான் வந்து
அடக்கி வாசி.
இவரு தெரியல,
தெரியலையே.
இங்க நிக்கிறார் பாருமா, கட்டம் போட்ட சட்டை, நீல பேண்ட்,
அது எங்களுக்கு தெரியுது.
அது மட்டும் தான் தெரியும்.
ஆளு புதுசா இருக்கேன்னு கேட்டேன்.
அதாவதுமா, இவர் வந்து செல்போன் டவர் வைக்கிற கம்பெனில இருந்து வந்திருக்காரு. டிங் டிங். உங்க பில்டிங் மேல ஒரு டவர் வச்சா மாசம் 40,000 ரூபாய் கிடைக்கும். உனக்கு ரூம் கன்ஃபார்ம்.
40,000?
வாங்க தம்பி வாங்க. ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஹவுஸ் பாத்தீங்களா? கிச்சன் இருக்குது, பெட்ரூம் இருக்குது, சாமி ரூமு, மேல வாட்டர் டேங்க்கு, கீழே கிணறு, 24 ஹவர்ஸ் வாட்டரு.
அவுது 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 அவுது.
வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க. கீழே மார்பிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குமே.
சூப்பர்.
வீடு நல்லா தான் இருக்கு, பிடிச்சிருக்கு. வாடகை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா?
வாடகையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, வெறும் 15,000 ரூபா தான்.
15,000மா? கூட்டிட்டு வந்து கொள்ளை அடிக்கிறீங்களா?
அட இருங்க தம்பி, பார்த்து சொல்லுங்க டெய்லர்.
சொல்றேன், ஆனா தம்பி தான் வந்து. சரி தம்பி, உங்களால் எவ்வளவு தர முடியும்?
என்னால் வந்து 3,000 ரூபாய்.
இவ்வளவு ஒரு வீட்டுக்கு 3000 ரூபாயா? போக தம்பி, வந்துட்டீங்க.
போகிறேன்.
அடடா இருங்க தம்பி, அவர் தான் அவசரப்படுறானே, நீங்களும் அவசரப்படுறீங்க. வாயை திறந்து பேசுங்க.
பேசத்தான் போறேன், உனக்காக பேசாம இருப்பனா?
பேசு பேசு.
பேசுறது பூரா உனக்கு தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
எனக்கு தான் எனக்கு தான்.
தம்பி, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம், ஒரு 6,000 ரூபாய் கொடுங்க, ஓகேவா?
சரியா சொல்லு, சரியா சொல்லு.
சரி,
அந்த 6,000த்தையும் டெய்லி 200 ரூபாயா அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அட்வான்ஸ் கொடுங்க.
ஓகே, சரி
ஐயோ நீ நல்லா இருக்கணும்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏன்டா ஏன்டா அவங்க தான் போயிட்டாங்களே.
ஏற்கனவே இருந்தவங்க போனவங்க வந்துட்டாங்கன்னா
போனவங்க வந்தாங்கடா.
சார். தம்பி என்ன சார் சொல்றாரு?
அது அது வேற ஒரு வீடுங்க. போனவங்க வந்த இருடா, பேசிட்டு இருக்கிற.
நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா,
நீங்க அட்வான்ஸ் கொடுங்க.
அதை வந்து
என்ன சத்தம்?
மணி சத்தம் இதா.
ஓ சரி.
தம்பி, நாளை காலை எத்தனை மணிக்கு வருவீங்க?
8:30 மணிக்கு.
எத்தனை மணிக்கு சாயங்காலம் போவீங்க?
5:30 மணிக்கு.
இதுல எந்த மாற்றம் இருக்காது, இருக்கக்கூடாது.
நோ நோ, கண்டிப்பாக இருக்காது. ஓ சரி சரி, ஓகே, சரி, Okay, பாய்.
ஓகே, நீங்க போலாம். போயிட்டு வாங்க, நாளைக்கு வந்துருங்க. Okay okay.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஏய், அட்வான்ஸ் ஆளுக்கு பாதி. இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரியக்கூடாது.